சாரோட பழகுனதுல எனக்கு 15 வருஷம் தெரியும் அவரை. ஒரு ஜிங்கிள் எழுதுறதுக்காக முத முதல்ல அவரை சந்தித்தேன். அப்போவே ரொம்ப ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனேன். Because அவரை சினிமாக்கெல்லாம் எழுத மாட்டார் அவர். பட் தனி பாடல்கள், அப்புறம் டிவோஷனல் பாடல்கள், இறைவனை பற்றி அதெல்லாம் எழுதுவார். ஸோ ஒவ்வொரு வாட்டி அவரோட எழுதும்போதும் சரி, பேசும்போதும் சரி, அப்படியே விரிஞ்சிடும் நம்மளோட கண்ணெல்லாம். அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயங்களை பற்றி மட்டும்தான் பேசுவார். அவருடைய வாக்கு வாக்கு என்ன சொல்கிறது, அவரோட பேச்சுத்தன்மை அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு வேர்டையும் கூர்ந்து கவனிக்க வேண்டியிருக்கும். ஒவ்வொன்றுத்துலேயும் ஹாஸ்யம் இருக்கும், ஒவ்வொன்றுத்துலேயும் கவிதை இருக்கும், ஒவ்வொன்றுத்துலேயும் ஒரு மீனிங் இருக்கும். சும்மா ஒரு சின்ன இன்சிடெண்ட், இது ஒரு ஃபனி இன்சிடென்ட் தான். எங்கள் வீட்டுக்கு வரும்போது சில சமயம் நான் வீட்டில் எதுவும் இருக்காது. இந்த சென்ஸ் அப்போ தான் ஆர்டர் பண்ணுவேன், அப்போ தான் வரும். அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கறதுக்காக அப்படின்னு சொல்லலாம், இல்லை வீட்டில் இருக்கிறதுல நானே சாப்பிட்ருவேங்கிறதுக்காக சொல்லலாம். இவர் என்ன பண்ணுவார், ஒரு வாட்டி பார்த்தாரு, அரை மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டியிருந்தது, ஏதோ காஃபி வர்றதுக்கோ டீ வர்றதுக்கோ. அதுக்கப்புறம் அவரே எல்லாத்தையும் வாங்கிட்டு வர ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம போய் மேடம்க்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு இவ்வளோ கொண்டு வருவார். ஸோ நேற்று அப்படி தான் நிறைய கொண்டு வந்திருந்தார் போல இருக்கு. எனக்கு தெரியாது சார், அட்லீஸ்ட் ஏதாவது ஒன்று சாப்பிடுங்க, எங்கள் வீட்டில் எதுவும் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாரு வந்ததுனால. சரி ஏதாவது ஒன்று சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு நான் கடலை மிட்டாய் வச்சுருந்தேன். அதை எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து வச்சேன். கடலை போல கடலை மிட்டாய் கொண்டு வந்திருக்கீங்க. இது ஒரே சமயத்தில் நான் அவமானப்படுத்தியும் அதே சமயத்தில் வந்து ஒரு ஹாஸ்யமாகவும் இருந்தது. I don't know what to do. ரொம்ப வெக்கி தலை குனிஞ்சிட்டேன் நான். But then he said it in good spirit. So அவர் யாரையும் ஹர்ட் பண்ண விரும்ப மாட்டாருன்னு தெரியும். It's just சும்மா ஒரு நகைச்சுவைக்காக சொன்ன விஷயம். வாலி சாரை பார்க்கும்போது எப்படி நம்ம வந்து ஒரு வியப்பு இருக்கும், அப்படி ஒரு உழைப்பும், அப்படி ஒரு கவித்துவமும், அப்படி ஒரு இலக்கிய தன்மையும் இருந்த வாலி சார் மாதிரி எழுதும்போது அவ்வளோ பிரமாதமான எழுத்துக்கள் இவரோடது. இண்டஸ்ட்ரியில் வந்தால் பாதி பேரை காலி பண்ணிடுவார் டெஃபினட்டாக, அது எனக்கு 100% தெரியும். அவ்வளோ ஒரு ஸ்பான்டேனிட்டி. கொடுத்த உடனே சார் இதை பற்றி எனக்கு ஒரு கவிதை வேணும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே பார்த்தா ஒரு கவிதை டொங்குன்னு வந்து விழும். எப்போ எழுதுனீங்க? இப்போ தான் எழுதுனேன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த அந்த ஸ்பான்டேனிட்டி வந்து it's like highly ஜீனியஸான ஒரு மிகப்பெரிய ஜீனியஸான ஒரு ஆள் மட்டும்தான் அப்படி பண்ண முடியும். எந்த டாப்பிக்கை பற்றி கொடுத்தாலும் பேச முடியும், எதை பற்றி எழுதணுன்னாலும் எழுத முடியும், எந்த மாதிரியான கவிதையாக இருந்தாலும் எழுத முடியும். பாலிட்டிக்ஸ் பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. நானுமே நிறைய வாட்டி நினச்சிருக்கேன், இந்த மாதிரி ஒரு பாலிட்டிஷியன் நம்மளுக்கு வேணும். அவரோட கட்சி அதை பற்றியெல்லாம் இல்லை எனக்கு, எந்த கட்சி, நான் அவரோட கட்சி சார்ந்தவர் இல்லை, but I'm not telling that. அந்த கட்சி விஷயம்லாம் கிடையாது. ஒரு பாலிட்டிஷியன்னா எப்படி இருக்கணும், ஒரு டிப்ளமாசினா எப்படி இருக்கணும், ஒரு பேச்சுத்தன்மையோட, ஒரு கருணையோட, கைண்ட்னஸோட, இவ்வளவு திறமை இருந்தும், சச் ஹம்பிள்னஸ், இவ்வளோ திறமை இருந்த ஒரு ஆள் வந்து நம்மக்கிட்ட பேசும்போது என்ன நினைப்பாங்க, இவங்களுக்கு என்ன தெரியும் கவிதை பற்றி, உங்களுக்கு என்ன தெரியும் இலக்கியம் பற்றி அப்படின்ற ஒரு திமிரோடவே இருப்பாங்க. ஸோ லைட்டாக அட்லீஸ்ட் நம்ம ஏதாவது ஒரு எதிர்கருத்து சொல்லிட்டோம்னா அப்படியே ஒரு முறைப்பு முறைப்பாங்க, இல்லை நம்மளை வந்து ரொம்ப கீழ்த்தரமாக பார்ப்பாங்க. முக்கியமாக பெண் அப்படிங்கிறதுனால கீழ்த்தரமாக பார்ப்பாங்க. ஆனால் இவர் ஆப்போசிட், பெண் அப்படிங்கிறதுக்காகவே நம்மளை ஏற்றி விட நினைக்க ஒரு அற்புதமான ஒரு ஜீவன். அண்ட் நம்ம ஏதாவது ஒளறிட்டோம்னா, இன்கேஸ் ஏதோ ஒரு தமிழ் தெரியாமல் எதையோ ஒளறிட்டோம்னா கூட அதை வந்து ஹாஸ்யமாக திரிச்சு அதை வச்சே நம்மளை புகழ்ந்துருவார். So such a nice person to be in politics, such a nice person. இந்த மாதிரி ஒரு டிப்ளமசியோட ஒருத்தர், மற்றவங்களெல்லாம் ஈக்குவலாக பார்க்குற, பெண் மட்டும் இல்லை மற்ற சமுதாயத்தினரையும் ஈக்குவலாக பார்க்குற, எல்லா ஜீவன்களையும் நேசிக்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மனுஷர் இவர். இவர் மாதிரி இருக்க நம்ம ட்ரை பண்ணணும், எல்லாருமே ட்ரை பண்ணணும். Such a nice person. இவ்வளோ டேலண்ட்ஸோட இவ்வளோண்டு இவ்வளோண்டு கூட திமிர் இல்லாத ஒரு மனுஷன். ஸோ அவரோட ஒர்க் பண்ணது என்னோட பாக்கியம். அண்ட் இறைவன் வந்து அவரோட ஒர்க் பண்ண வச்சதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் அவரோட புத்தகங்கள்லாம் நல்லா போகணும், அவர் நிறைய புத்தகங்கள் எழுதணும், நிறைய கவிதைகள் எழுதணும், நிறைய பாடல்கள் எழுதணும். அண்ட் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு எழுதியிருந்தோம். அது what was that? பெண்கள் பற்றி அது. யா, ஸோ இது ஒரு கமர்ஷியலான ஒரு விஷயத்துக்கு தான் நாங்கள் எழுதணும். ஆனாலுமே அந்த பாடல் அவ்வளோ ரசிக்கப்பட்டு அன்னைக்கு அது ஒரு பெரிய ஹிட்டாக இருந்தது. நாங்கள் அதை ரிலீஸ் பண்ணுற சமயத்தில் அதுக்கு டான்ஸ்லாம் ஆடி இருந்தாங்க, ரொம்ப வரவேற்பு கிடச்சிது. ஸோ இவரோட எழுதின ஒவ்வொரு விஷயமே நல்ல வரவேற்பு கிடச்சிருக்கு எனக்கு. And thank you so much என்னையும் மதித்து இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டதுக்கு. சாரி சார், நான் மேடையில் இருக்கிறவங்களை பற்றி நிறைய தெரியாது எனக்கு, அதனால் கோச்சிக்காதீங்க, உங்களை பற்றி நிறைய பேச முடியல. ஹாஜா கனி அவர்களை மட்டும் தான் தெரியும், அதனால தான் பேசுகிறேன். Thank you, thank you so much.
சூடு என்று இதற்கு முன்னால் ஒரு நூல் எழுதியிருக்கின்றேன். இப்பொழுது வந்திருக்கின்ற நேயர்களுக்காக சூடாக இயற்கை உணவுகளை தயாரித்து வைத்திருக்கிறார்கள். அந்த சூடு ஆறுவதற்குள்ளாக என் உரையை முடித்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தொடங்குகின்றேன். எங்கிருந்து தொடங்குவது என்று தெரியாமல் நெகிழ்ந்து நிற்கின்றேன். வரலாறு காணாத பெருமழை சென்னையை, பிறகு கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டங்களை நெல்லையை சேர்த்துக்கணும்னு தம்பி குரல் கொடுக்கிறார். நெல்லையின் குரல் மூழ்கடித்தது போன்ற ஒரு மனநிலையிலே இந்த உரையினை தொடங்குகின்றேன். ஏற்புரை என்பது இனி சிறப்பாக பணியாற்ற வேண்டும், இனியாவது சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்ற நோக்கிலே ஆளுமைகள் சொன்னதை நான் அப்படியே ஏற்கிறேன் என்பதை விட உங்கள் நம்பிக்கையை நான் நனவாக்கும் வகையில் செயல்பட முயல்கின்றேன் என்ற வாக்குறுதி அளிக்கின்ற உரையாகவே நான் இதை எடுத்துக்கொள்கின்றேன். இன்றைய நாள் மாட்டுப் பொங்கல். மாட்டு அரசியல் செய்பவர்களுக்கு எதிராக மணித்தமிழ்நாடு பொங்கியதை எடுத்து காட்டிய நிகழ்வுகள் மனக்கண்ணிலே தோன்றுகின்றன. மாட்டரசியலாக இருந்தாலும் சரி, நீட்டரசியலாக இருந்தாலும் சரி, செல்லாத நோட்டரசியலாக இருந்தாலும் சரி, பாசிச கூட்டரசியலுக்கு வேட்டரசியலை பதிலாக்கக்கூடிய மாநிலம் இது. ஆகவே இங்கே 4 நூல்களை வெளியிட்டது வெறும் ஏட்டு பொங்கல் அல்ல, மக்கள் இதயங்களின் பொங்கலாக அது அமைந்திருக்கின்றது. திருவள்ளுவர் திருநாளிலே இங்கே பேசும் பொழுது என் அருமை நண்பர் ஊடகவியலாளர் செந்தில்வேல், தமிழ் கேள்வி செந்தில்வேல் சொன்னார், வள்ளுவர் சனாதன பாரம்பரியம் கொண்டவர் என்று இங்கே ஒருவர் பதிவிட்டதை சொன்னார். அந்த அபாயங்களுக்கெல்லாம் எதிராக மக்களை எழுப்பிக் கொண்டே இருக்க வேண்டும். பேருந்திலே ஒரு வழிப்பறி கொள்ளையர் ஏறிவிட்டால் எப்படி எச்சரிக்கை செய்வாரோ நடத்துனர், அதுபோல சமுதாயத்தின் நடத்துனர்களாக இருக்கக்கூடியவர்கள் எச்சரிக்கை, அவர் நேரடியாக சொல்ல மாட்டார், இங்கே இந்த சட்டை போட்டுக்கிட்டு இருக்கிற வழிப்பறிக்காரன் ஏறி இருக்கிறான் என்று சொல்ல மாட்டார். அவர் சில சமிகைகளை செய்வார். அதில் எல்லோரும் பணப்பையை பத்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும். அத்தகைய ஒரு நடத்துனர்களாக இங்கே உரையாற்றிய தலைவர்கள் எடுத்து உரைத்த கருத்துக்கள் அமைந்திருக்கின்றன. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதற்கும் பிறப்பால் மக்கள் சமமில்லை என்கின்ற கருத்துக்கும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கின்ற யுத்தத்தின் இன்றைய தளத்தில் நாம் செயற்கை நுண்ணறிவுகள் உள்ளிட்ட தொழில்நுட்ப காலத்தில் நின்று நாம் அதை எதிர்கொள்ள வேண்டி இருக்கின்றது. அதற்காகத்தான் இந்த புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. நான் ஒவ்வொரு ஆளுமையும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். நான் கருத்தை முதல்ல சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் என்னுடைய ஆளுமைகள் அவர்கள் சொல்வதற்கு நிறைய இருக்கின்றது. அமர்ந்திருப்பவர்கள் என்னை பற்றி சொன்னதை விட 100 மடங்கு அதிகமாக சொல்லக்கூடிய நற்பண்புகள் நிறைந்தவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். என்னுடைய ஆசிரியர்கள் அவையிலே அமர்ந்திருக்கிறார்கள். நான் சொல்ல வருகின்ற இந்த அத்தனை எழுத்துக்களின் சாரத்தை தலைவர் அவர்கள் பேசினார்கள். அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் இளம் பருவத்திலிருந்து என்னை ஆற்றுப்படுத்தி வருபவர். இன்னும் சொல்லப்போனால் நான் பள்ளி மாணவனாக கால் சட்டையிலிருந்து முழு சட்டைக்கு மாறிய காலத்திலே அவரை ரபி பெர்னாட் பேட்டி எடுக்கும் பொழுது எங்கள் வீட்டிலே தொலைக்காட்சி இல்லை. தொலைக்காட்சியில் நீண்ட காலத்தில் நான் தினம் வர தொடங்கிய காலத்தில் கூட எங்கள் வீட்டில் தொலைக்காட்சி கிடையாது.
அப்போது அவருடைய கருத்தாழமிக்க செய்திகளை ஒரு கால் சட்டை மாணவனாக கேட்டு வியந்திருக்கின்றேன். இப்பொழுதும் எங்களை ஆற்றுப்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஒரு துண்டு 2005ஆம் ஆண்டு இதே துப்பாக்கிகளுக்கு பதிலாக முதல் பதிப்பு வெளிவந்தது. அப்பொழுது அவர் ஒரு துண்டு போத்தினார். அதன் பிறகு எப்பொழுது அவருடைய தொலைக்காட்சியில் அவருடைய பேட்டி வந்தாலும் நான் வீட்டிலே தலைமறைவாகி விடுவேன். ஏன்னா அம்மா வந்திருக்கிறாங்க, அவர் போத்திய துண்டை நான் காணாடித்து விட்டு வந்து, எப்போதுமே எங்களுக்கு போர்த்தப்படும் துண்டுகள் படத்தில் இருக்குமே தவிர எங்கள் கையில் இருக்காது. அதை ரொம்ப நாள் தேடிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அவர் பேட்டி கொடுக்கும்போது நான் தொலைத்து விட்டு அந்த அருமையான துண்டு ஞாபகம் வந்துவிடும். ஆகவே இப்போது பத்திரப்படுத்தி வைக்க சொல்லியிருக்கின்றேன். அவரும் அதை கண்காணிப்பாக எடுத்து, வலம்புரி ஜான் அவர்கள் ஒரு அற்புதமான கவிதை எழுதியிருப்பார். தன் தாய்க்கு பிறகு இப்பொழுதும் நான் பேசக்கூடிய கூட்டங்களுக்கு என் தாய் வருகிறார், எனக்கு போர்த்தப்படக்கூடிய துண்டு மாலைகளையெல்லாம் அவர்தான் எடுத்துக்கொண்டு போகிறார் என்று அந்த கவிதை முடியும். ஒரு மிக அற்புதமான உணர்ச்சிவயமான ஒரு கவிதை. அதுபோல கடந்த வாரங்கள் எல்லாம் மருத்துவமனைக்கும் வீட்டுக்கும் அலைந்து கொண்டிருந்த நேரத்தில் தலைவர் அழைத்து நான் எங்குமே வராமல் இருந்ததில்லை. ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு கூட்டத்திற்கு கூட போக முடியாத ஒரு நிலை. அப்பொழுது அறுவை சிகிச்சை 18ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து விடுங்கள், 16ஆம் தேதி ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு இங்கே மருத்துவ துணையோடு வந்து தாயார் கலந்து கொள்கின்றார். ஒரு உணர்வுபூர்வமான ஒரு அரங்கத்திலே, இன்னும் சொல்லப்போனால் இங்கே தலைவர்கள் பேசும்போது இந்த மக்கள் காட்டிய அற்புதமான வரவேற்பு, மௌனமான கவனிப்பு, இது இந்த விழாவுக்கு ஒரு சிறந்த வெற்றியை தந்திருக்கின்றது. இந்த சுமைகளை எல்லாம் எப்போது என் மேலே சுமை இருந்தாலும் இறைவன் தந்த ஒரு பேரருள் என்னுடைய அன்பு தோழர் எஸ்டி குழுமத்தினுடைய தலைவர் அன்சாரி அவர்கள். சுமைகளை பற்றியே கவலைப்பட மாட்டேன், ஏன்னா அவர் தான் சுமக்க போகிறார். அவருடைய நிறுவனங்களுக்கு போயிருக்கிறேன். ஆயிரக்கணக்கான பேர் பார்சல்களை கட்டி கொண்டிருப்பார்கள். பொதி தொழில்நுட்பத்திலே அவர் ஒரு பெரிய தொழிற்சாலை போல உரிய மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக மிகப்பெரிய அளவிலே அவருடைய அலுவலகம் இயங்கிக் கொண்டே இருக்கும். நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் அங்கே பணியாற்றி கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர் அமெரிக்காவுக்கு போவதா வேண்டாமா என்கின்ற ஊசலாட்டத்திலே நான் இருந்த நேரத்தில் போகக்கூடிய சூழல் ஏற்பட்டவுடன் என் வீட்டிற்கு அன்பு நண்பர் வலசை சபீரோடு நான் இருக்கின்ற ஒரு சிறிய புறா கூட்டிற்கு வந்து அவர் பெட்டி கட்டி வைக்கிறார். இது சரியா இருக்காதுன்னு வேற பெட்டி வாங்கிட்டு வர்றார். அப்புறம் இந்த சட்டை சரியில்லை, இதை போடுங்கன்னு வாங்கிட்டு வருகிறார். இறைவன் தரக்கூடிய அருட்கொடைகள். அதுபோல அவர் ஒரு இறைவன் அவருக்கு அளப்பரிய அருள் வளத்தை இன்னும் தர வேண்டும். அருளப்படுவதற்கு முன்னிருந்த நிலையை என்றுமே மறக்காதவர். இன்றைக்கும் எங்களுடைய தொண்டர்கள் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சிறப்பை ஒரு முறை ஏவா வேலு அவர்கள் சொன்னதாக என் தலைவர் குறிப்பிடுவார். முதலாளி அந்த பாரம்பரியமான இயக்கத்தில் இருப்பார், அந்த கடையில் வேலை பார்க்குற எல்லாமே தமுகவில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாராம். அப்போது தொழிலாளர்களுடைய இயக்கம், எதையும் எதிர்பார்க்காமல் களத்தில் நிற்கக்கூடிய இளைஞர்களுடைய இளமை வாய்ந்த ஒரு இயக்கம். அதில் எங்கள் மக்கள் உரிமையை விற்பனை செய்வதற்கு சவுதி அரேபியாவில் களப்பணியில் நின்று பணி செய்தவர் இன்றைக்கு இந்தியாவின் சிறந்த தொழிலதிபர்கள் ஒருவராக இருக்கின்றார் என்பது எங்களுக்கு மகிழ்ச்சி, எங்களுடைய பெருமை. நிலை மாறும்போது தங்களை மாற்றிக்கொள்ளாத மனம் கொண்டவர்கள் எங்களோடு இருக்கிறார்கள் என்பதிலே இந்த விழாவை பற்றி அவர் தான் அடிக்கடி கேட்டுக்கொள்வார். ஆகவே அத்தகையோரே எங்களுக்கு இறைவன் அருளி இருக்கின்றான். அதுபோல் கீர்த்தி ஜெயராஜ் அவர்கள் பல மின்னஞ்சல்களை எனக்கு அனுப்பியிருக்கிறார் அமெரிக்கா. அது மின்னஞ்சல் நிரம்பி வழிஞ்சதுனால எனக்கு வந்து சேரவில்லை. உத்தமபாளையத்திலே அண்ணன் பீட்டர் அல்ஃபோன்ஸ் அவருடைய ஆற்றுப்படுத்தலிலே நடந்த மாநில சிறுபான்மை ஆணையத்தினுடைய பேச்சு போட்டிக்கு ஒரு ரமலான் நேரத்தில் போகும் பொழுது அங்கே அவருடைய அழைப்பு வந்தது. அன்றைக்குத்தான் உத்தமபாளையம் கருத்தராவுத்தர் கல்லூரிக்கு A+ என்ற தேசிய தர மதிப்பீட்டு சான்றிதழும் கிடக்கின்றது. அது ஒரு நெகிழ்வான நிகழ்வு. கீர்த்தி அவர்களை நான் நேரில் சந்தித்ததில்லை. அமெரிக்காவில் தான் அவருடைய கீர்த்தியெல்லாம் பார்க்க முடிந்தது. அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தது மிகவும் மகிழ்ச்சி. முன்னுரையும் தந்திருக்கின்றார். அமெரிக்காவிலே தமிழ் கொடியை ஓங்கி பறக்க வைப்பதற்கு அங்கே பல அக்கரகாரங்கள் இருக்கலாம், ஆனால் அதிகாரத்தை இடம் மாற்றி திராவிட கொடியை தமிழின உணர்வை ஓங்கி பறக்க வைக்கின்ற தளபதிகள் ஒருவராக கீர்த்தி இருக்கின்றார். அங்கே எல்லோரும் இருக்கிறார்கள். அவர் வந்ததில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. செந்தில் அவர்கள் என்னை வாழ்த்துவது கண்ணாடி முன்னால் நின்று நான் என்னை வாழ்த்துவது போல அப்படின்னு அர்த்தம். அவருக்காவது கண்ணாடி தேவை. அவரை பற்றி நான் சொல்வது என்பது நானே எனக்கு உள்ள மனக்குரல் போல அமைந்துவிடும். ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டி வைப்பார், இன்றைக்கும் செய்தார். ஆனாலும் கூட அந்த உறவு உணர்வு என்பது, அண்ணன் பீட்டர் அல்ஃபோன்ஸ்னு பத்திரிகை எடுத்துகிட்டு போகிறேன், அவர் பிரித்து கூட பார்க்கல. செந்தில் இருப்பாரே, யுகபாரதி இருப்பாரே என்று அந்த உரையை பிரிக்காமலேயே உள்ளே என்ன உரை இருக்கின்றது என்று சொல்லும் அளவுக்கு செந்தில்வேலுடனான உறவுகள் என்பது மகிழ்ச்சியால் ஆனது மட்டுமல்ல. நான் குடும்பத்தோடு அவர்கள் வீட்டுக்கு செல்வேன். வெளியூருக்கு சென்று குடும்பத்தோடு தங்கிய சில வீடுகளிலே செந்தில்வேலுடைய வீடு உண்டு. தம்பி ரிஸ்வான் வீடு, ரிஸ்வானுக்கு தனியாக இருக்குது. அப்புறம் அவரும் அப்போது வருவார். அவர் தந்தையார் இறந்த நேரத்தில் நானும் யுகபாரதியும் போய் சேர்ந்தோம். உடனே என் தந்தையார் இறந்தது ஒரு வெள்ளிக்கிழமை, இதே போல் ஜனவரி மாதம். அன்றைக்கு வெள்ளிக்கிழமை தொழுகை நிறைவேற்ற போக வேண்டும். அன்றைக்கு வந்திருப்பவர்கள் முஸ்லீம் சகோதரர்கள் வந்திருக்கிறார்கள், தொழுகைக்கு போக வேண்டும். அந்த நேரத்தில் யுகபாரதியும் செந்திலும் இருந்துதான் நாங்களெல்லாம் பள்ளிவாசலுக்கு போன பிறகு அந்த இறப்பு வீட்டில் இருந்து செய்ய வேண்டிய கடமைகளெல்லாம் செய்தவர்கள். அது மட்டும் இல்லாமல் 2 பேரை சாப்பிட சொன்னோம். உங்களுக்கென்று எப்படி சில நடைமுறைகள், இந்த வெள்ளிக்கிழமை ஆனால் கூட நீங்கள் தொழுகைக்கு போகிறீங்கல்ல, அதுபோல் இறப்பு வீட்டில் நாங்கள் சாப்பிடக்கூடாதுங்க, எங்கள் நடைமுறை, அதில் நீங்கள் தலையிடாதீங்க. அதாவது தங்கள் கொள்கைகளையோ தங்களுடைய நடைமுறைகளையோ தத்தம் செய்துவிட்டு முஸ்லீம்களோடு உறவாக இருக்க வேண்டும் என்றில்லை, அவர்கள் அவர்களாக இருந்து கொண்டு நான் நானாக இருந்து கொண்டு தொப்புள் கொடி உறவோடு இருக்கின்றோம் அல்லவா, அது இந்த நாட்டிற்கு தேவை என்பதனாலே அது தேவைப்படுகின்றது. இன்றைக்கு பாசிசத்தால் எரியூட்டப்படக்கூடிய வெறியூட்டப்படக்கூடிய ஒரு தேசத்தில் பொழிகின்ற மழைகளாக இந்த கவிதைகள் இருக்கின்றன. ஆகவே இது நனைக்கின்ற கவிதையாக இல்லாமல் அன்பால் இணைக்கின்ற கவிதையாக. இலக்கியத்தின் நோக்கம் அதுதான். இலக்கியம் என்றாலே இலக்கை இயம்பக்கூடியதான் இலக்கியம். இந்த இலக்கு இன்றைய தேவை, இந்த நாட்டின் தேவை, மக்களின் தேவை, எரிந்து கொண்டிருக்கின்ற தேசத்தின் முக்கிய தேவை. அந்த வெறுப்பு நெருப்பு அணைக்கப்பட வேண்டும். இவர்கள் அனைவருமே வெவ்வேறு சொற்களிலே சொன்னது அதுதான். இங்கே நண்பர் ரஜினிகாந்த் வந்திருக்கின்றார். சென்னை உயர்நீதிமன்றத்திலே இந்த சட்டக்கல்லூரி மாணவர்கள் கலவரத்திலே சுப்பிரமணிய சுவாமியாலே முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டவர். நம்ம நண்பரை எதிர்த்து இவ்வளோ இந்தியாவுடைய மிகப்பெரிய அவர் என்ன வார்த்தைன்னு அந்த கோடிட்ட இடத்துல போட்டுங்க, நல்ல வார்த்தை போடாதீங்க. அப்படியாப்பட்ட ஒரு நபரால் நம்முடைய நண்பன் அடையாளம் காட்டப்படுகிறானே, எது வேண்டும். திருச்சி வேலுச்சாமி அவரோட பேசும்போது அவர் எதை நினைத்தாலும் செய்து விடுவார் அப்படின்னு சொல்லப்படுபவர் ஒரு எளிய ஒரு கிராமத்தை, அவர் விடுதலை சிறுத்தைகள் நான் தான் சேர சொன்னேன். அவர் துடிப்பும் ஆற்றலும் வீணாகிவிடக்கூடாது, இன்றைக்கு இயக்கமே வேண்டாம் என்று சொல்கிறார்களே, அவர்கள் ஆற்றல் வீணாகிவிடும். அந்த ஆற்றலை வீணாக்காமல் அதை ஒருங்குபடுத்தி ஒருமுகப்படுத்தி நீ சமுதாயத்துக்கு செலவிட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அங்கே இருங்கள் என்று சொன்னேன், ஏற்றுக்கொண்டார். ஆகவே அப்படிப்பட்டவர்கள், குறிவைக்கப்பட்டவர்கள் நம்மோடு கூட்டணியில் இருக்கிறார்கள். அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் மிக முக்கியமான, அதாவது நாங்கள்லாம் ஒரு காட்டாறு மாதிரி பாய்ந்து வரும்போது அதிலிருந்து மின்சாரம் எடுத்து சமுதாயத்துக்கு பயன்படுத்த தெரிந்தவர். எங்கள் வேகங்களை எல்லாம் அவர் சில நேரங்களில் மட்டுப்படுத்தி இருக்கிறார், கட்டுப்படுத்தி இருக்கிறார், அந்த விளைவுகளை சொல்லியிருக்கின்றார். அதன் மூலம் நாங்கள் வேகமாக செலுத்தி கொண்டிருந்த வாகனத்தை நிதானமாக செலுத்த தொடங்கினோம், அது இலக்கை அடைவதற்காக. உணர்ச்சிகளுக்கு மட்டும் நீங்கள் முன்னுரிமை கொடுப்பீர்கள், ஆனால் எதிரிகளுடைய கனவுகள் நிறைவேறிவிடும். ஆகவே நீங்கள் நிதானமாக நீங்கள் அடிகளை அளந்து வைக்க வேண்டும் என்பதை உரிமையோடு பகிர்ந்து கொள்கிறார்.
இங்கே அண்ணன் முஸ்தபா அவர்கள் இந்த இடத்துல நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். அதை மீறினா என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும். அண்ணன் முஸ்தபா அவர்களுடைய அந்த முரட்டு அன்பிலே சிக்கியிருப்பவர்கள் நாங்கள். அவர்கள் இங்கே இருந்தாலும் மனசு இங்கே இருக்கும். ஆகவே செந்தில் அவர்களுக்கு இருந்த அளவுக்கு தைரியம் இல்லாமல் நான் இங்கேயே நடத்திட்டேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு மிகுந்த ஆர்வத்தோடு, உண்மையிலே சொல்லப்போனால் அந்த 3:30 மணி நிகழ்ச்சிக்கு அண்ணன் நம்முடைய முனைவர் தமிழ்நாடு மாநில திட்டக்குழுடைய துணைத் தலைவரோட மனதார மன்னிப்பு கேட்கிறேன். இந்த நேரம் மிக சிரமமான நேரமாச்சே அப்படின்னு கேட்கும்போது அவருடைய மரியாதைக்குரிய கலைஞரின் புதல்வி, அவருடைய கலை வாரிசாக இருக்கக்கூடிய கவிஞர் கனிமொழி கருணாநிதி அவர்கள், எப்படி நான் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள விரும்புகின்றேன், இந்த நிகழ்ச்சியை நான் தவறவிட விரும்பவில்லை, அரசு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டி இருக்கின்றது சென்னை சங்கமத்தை முன்னிட்டு, அதனாலே முதலில் வந்து நான் வெளியிட்டு உரையாற்றிவிட்டு சென்று விடுகிறேன் என்று சொன்னார். பிறகு தொடர்ச்சியான பயணங்கள், அவர் உடல்நலத்து சிக்கலுக்கு ஆளாகி இருப்பதனால வர முடியவில்லை என்ற தகவல் கிடைத்தது. நாம் எல்லோரும் அவர்கள் நலம் பெற பிரார்த்திப்போம். அதுபோல விடுதலை சிறுத்தையுடைய தலைவர் மரியாதைக்குரிய முனைவர் தொல் திருமாவளவன் எழுச்சி தமிழர் அவர்கள் வருவதற்கு மிக ஆவலாக இருந்தார். மதியம் கூட நாங்கள் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் அனுப்புகிறோம், நாடாளுமன்ற உறுப்பினர் என் நண்பரே இருக்கார் அனுப்பலாம், அவரும் பூரண நலம் பெற்று சமூகத்திற்கு பணியாற்ற வர வேண்டும் என்று பிரார்த்திப்போம். அதுபோல் இந்த பணிகளிலே பங்களித்த அத்தனை பேரையும் சொல்ல வேண்டும். மதுரா டிராவல்ஸ் ஐயா VKT Balan அவருடைய வரலாறு சொல்ல துடிக்குது மனசு, தயவு செய்து எல்லாரும் படியுங்கள். அதில் தாழ்ந்து கிடக்கின்ற வீழ்ந்து கிடக்கின்ற மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கின்றது, நமக்கு ஒரு வாழ்க்கை இங்கே இருக்கின்றது, நமக்கான ஒரு இடத்தை நாம் அடைய முடியும் என்கின்ற நம்பிக்கை ஊட்டக்கூடிய நன்மனிதர், நற்றமிழர். இங்கே பேசிய அண்ணன் பீட்டர் அல்போன்ஸும் சரி, தலைவரும் சொல்ல சில பட்டியல் போட்டார்கள். அதில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தில் பணியாற்றி சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆனவர்களை பற்றி சொன்னார்கள், பல்வேறு தளங்களை அடைந்தவர்களை பற்றி சொன்னார்கள். நான் இங்கே ஒருவரை குறிப்பிட வேண்டும். ஒரு தம்பி, நான் எப்படா கல்லூரியிலேருந்து வருவேன்னு காத்திருப்பான். ஒரு சைக்கிள் எடுத்துகிட்டு வந்துடுவான் அந்த தம்பி. வந்துட்டு அவன் கேட்குற இலக்கிய கேள்விகளும் சமுதாய கேள்விகளும் அரசியல் கேள்விகளுக்கும் பதில் சொல்ல முடியாமல் இங்கே ஒளிப்பதிவு செய்திருக்கின்ற நாகூர் SMA காதரும் அவரும் அந்த தம்பியை படாத பாடுபடுத்துவோம், திட்டுவோம். இப்போதும் கூட அந்த தம்பிக்கு வாரம் ஒரு தடவை என்கிட்ட திட்டுவாங்கலைன்னா தூக்கம் வராது. அந்த சைக்கிள் எடுத்துக்கொண்டு சில நூறுகள் சம்பளத்தை வாங்கி கொண்டிருந்த தம்பி தன் வீட்டு திறப்பு விழாவுக்கு எங்கள் அத்தனை பேரும் விமானத்தில் தன் சொந்த ஊருக்கு ஏர்வாடிக்கு அழைத்தார். அதான் தம்பி ரிஸ்வான், நெல்லை ரிஸ்வான். இப்படிப்பட்டவர்களை இந்த இயக்கம் உருவாக்கி இருக்கின்றது.
வேலையில்லா பட்டதாரிகளை அழைத்து வந்து அவர்கள் மூளையை கெடுத்து மூர்க்கத்தனத்தை கொடுத்து சமூக விரோதிகளாக உருவாக்கக்கூடிய இயக்கம் அல்ல. சில நூறு ரூபாய் ஊதியத்திலே ஒரு மிதிவண்டியிலே பெரிய மேட்டிலிருந்து வந்த தம்பி, அவன் கேட்ட கேள்வி கூட மக்களுக்கு நகைச்சுவையாக இருக்கும். நீங்கள் ஒரு துள்ளுந்தில் பைக்கில் வர்றீங்க, ஒரு மருத்துவர், ஒரு கவிஞர், ஒரு நோயாளி, நீங்கள் சந்திக்க விரும்பிய அரசியல் ஆளுமை, இத்தனை பேர் நிற்கிறாங்க, அத்தனை பேருக்கும் பைக்கு தேவை, நீங்கள் யாருக்கு கொடுப்பீங்கன்னு கேட்குறாரு தம்பி. நான் சொன்னேன், நான் யாருக்குமே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. நான் அப்போ தான் கடனுக்கு வாங்கியிருந்தேன். நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே, இல்லை நீங்கள் விரும்பிய ஆளுமைக்கு கொடுக்கலாம்ல, கவிஞருக்கு கொடுக்கலாம்ல, நோயாளி கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லி அவர் ஆலோசனை சொல்கிறார். நான் சொன்னேன், நீ கடன் பட்டு முதல்ல பைக் வாங்கிருக்கியா? நான் வாங்கியிருக்கேன், அதை நான் யாருக்கும் இப்போ கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். தம்பி வந்து இப்போது சர்வசாதாரணமாக விமான சைக்கிளில் போகிற அளவை விட அதிகமாக விமானத்தில் பறந்துகிட்டு இருக்கிறாரு. மும்பையிலும் சென்னையிலும் பல்வேறு ஊர்களிலும் தொழில்களை நடத்துகிறார் என்பது அந்த ஒரு தம்பி மட்டுமல்ல, இது போல பல தம்பிகள் அங்கே உருவாகி இருக்கிறார்கள். ஆகவே அரசியலில் ஊடகவியலில் மட்டுமல்ல, இந்த அதோடு அவர்கள் சேர்த்த செல்வத்தை தாங்களே வைத்துக்கொண்டு தான் இந்த மேடையில் நான் கண்டிப்பாக குறிப்பிட்டிருக்க மாட்டேன். சமூக நல பணிகளுக்கு செலவிடக்கூடியவர்களாக, பாதிக்கப்பட்ட மக்களோடு நிற்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதுபோல இங்கே கம்பம் சாகுல் ஹமீது சார் என்னுடைய ஆய்வு நெறியாளர் வந்திருக்கிறார்கள். பேராசிரியர் முரளி அரூபன் இந்திய தமிழ்நாடு சட்ட ஆணையத்தினுடைய உறுப்பினர் வந்திருக்கிறார்கள். புதுக்கல்லூரியுடைய முன்னாள் துணை முதல்வர் என்னுடைய பேராசிரியர் மு. அகமது மரைக்கார் வந்திருக்கிறார். கருங்குயில் காதர், இவர்களெல்லாம் அப்படி அழைத்தவுடன் வருகிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர் ஆயிரம் விளக்கு உசேன் அவருடைய மகனார் அப்துல் காதர் அற்புதமான குரல் வளம் கொண்டவர், கொண்டாடப்படாத குரல் வளம் கொண்ட குயிலாக போய்விட்டார். அவரை தமிழ் உலகம் இந்த பாடல்களை கேட்டாவது கொண்டாட வேண்டும். அதுபோல இந்த நிகழ்ச்சி என்று முடிவு செய்தவுடனே என் சிறிய மகன் எழில் யாசிர் வந்தான். எல்லா நிகழ்ச்சியும் நம்ம அப்பா நௌசாத் தொடங்கி தானே வச்சிருக்கிறாங்க, அவரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நினைவு வீட்டிலே ஒரு ரசிகர் வச்சிருக்கிறாரு. ஆகவே உறவினர்கள்லாம் வந்திருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் இது ஒரு மாட்டுப் பொங்கல், திருவள்ளுவர் திருநாள் என்கின்ற தமிழர்களுடைய கொண்டாட்டம் மிகுந்த ஒரு பொழுதிலே நாம் கூடுவது. இந்த கொண்டாட்டங்கள் தொடர வேண்டும், திண்டாட்டங்கள் வந்துவிடக்கூடாது. கடந்த 18ஆம் தேதி, நேற்று முன்தினம் 14ஆம் தேதி மதுரையிலே ஒரு திருமணத்தில், எங்கள் உறவினர் திருமணத்தில் கலந்துக்கிட்டேன். அந்த திருமணத்திற்கு வந்து அவர் வந்து எங்கள் ஒரு கடுங்கோப்பான ஒரு இஸ்லாமிய அறிஞர் இல்லை, அந்த பிரார்த்தனை திருமணத்தில் பிரார்த்தனை செய்கின்ற ஒரு சூழல். அவர் மாத்தூர் என்ற கிராமத்தை சேர்ந்த ஒரு இமாம். அவர் மணமக்களுக்கு கேட்குற பிரார்த்தனையை அந்த மேடையில் இருக்கிறோம். அவர் என்ன பிரார்த்தனை கேட்டார் தெரியுமா? இங்கே இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் தொப்புள் கொடி உறவுகளாக தாய் பிள்ளைகளாக வாழ்ந்து வருகின்றோம். இறைவா, இதை நீ காப்பாற்றுவாயாக, இதை கெடுப்போரின் சதிகளை நீ வீழ்த்துவாயாகன்னு கல்யாண வீட்டில் அவர் வந்து அமைப்புகள் எதுலையும் இல்லை, அண்ணன் பீட்டர் சொன்னார்களே, எல்லோருடைய மனதிலும் ஒரு கவலை இருக்கின்றது. இந்த நாட்டில் என்ன நடக்கின்றது, எப்படிப்பட்ட பாசிச அரசியல் முன்னெடுக்கப்படுகின்றது, இதையெல்லாம் புரிந்து கொண்டு தெளிவோடு நாங்கள் வைக்கின்ற கருத்து. ஒரு கிராமத்திலிருந்து வருகின்ற ஒரு மார்க்க ஊழியர் அவர் இந்த பிரார்த்தனையை ஒரு பொது வீட்டில் கேட்கின்றார். ஆகவே இது தமிழ்நாட்டினுடைய உணர்வாக இருக்கின்றது. அந்த உணர்வைத்தான் எப்படி ஒரு பாமர மொழியில் அங்கே கேட்கிறார்களோ அதைத்தான் இலக்கிய மொழியில் எழுதியிருக்கின்றோம். உணர்வு ஒன்றுதான். பலரும் இங்கே நேரம் ஒதுக்கி வந்திருக்கிறீர்கள். டாக்டர் சலாவுதீன்லாம் அவரை பார்ப்பதற்கே காத்திருக்க வேண்டும். அவர்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். இன்னும் ஏராளம் பேர் மக்கள் உரிமை பொறுப்பாசிரியர் தமாம் அப்துல் காதர் மேடவாக்கத்திலிருந்து ரொம்ப தூரம் கடைகளை போட்டுவிட்டு வந்திருக்கிறார்கள். வியாபாரிகள் சங்கத்தை எல்லாம் வந்திருக்காங்க. இவர்களுக்கும் இலக்கியத்திற்கும் ரொம்ப தொடர்பு இருக்கா? இல்லை. தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் அன்பு சொந்தங்கள், மாவட்ட தலைவர் தென்சென்னை மேற்கு கோரியிலிருந்து தம்பி ஜஹீர்லேருந்து அத்தனை பேரும் வேலை பார்த்துருக்குறாங்க. இவர்களெல்லாம் கவிஞர்களா, இலக்கியவாதிகளா, இலக்கியத்தோடு தொடர்புடையவர்களா? இல்லை. ஒன்றே ஒன்றுதான், மக்கள் ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒன்றுதான். அந்த ஒன்றுக்காகத்தான் இலக்கியங்கள், அந்த ஒன்றுக்காகத்தான் கட்டுரைகள், அந்த ஒன்றுக்காகத்தான் விவாதங்கள், அந்த ஒன்றுக்காகத்தான் எல்லா உழைப்புகள். ஒன்றாக இருப்போம், அந்த ஒன்றை நிலைநாட்டுவோம். நன்றி.